முக்கூடற்பள்ளு பள்ளர்களுடைய வாழ்க்கையை விளக்கி கூறும் இலக்கியம். அதனால இதற்கு பள்ளு அப்படின்ற ஒரு பேர் ஏற்பட்டது. பள்ளர்கள் அப்படின்றவங்க யாரு? உழவு தொழில் செய்யும் மக்கள் தான் பள்ளர்கள்னு சொல்லுவாங்க. இவங்கள பெண்களை பள்ளியர் அப்படின்னும் பள்ளத்தியர் அப்படின்னும் கூப்பிடுவாங்க. அதனால வயல்கள்ல உழவு தொழில் செய்யும் மக்களுடைய வாழ்க்கையை பாடும் இலக்கியம் பள்ளு இலக்கியம். விவசாய தொழில் செய்யும் உழவர்கள், உழத்தியர்கள் இவங்களோட ஏழ்மை வாழ்க்கையில நிகழும் நிகழ்ச்சிகளை எளிமையாகவும் இனிமையாகவும் சுவையாகவும் சொல்றதுதான் பள்ளு இலக்கியத்தினுடைய நோக்கம். பள்ளமான நிலத்துல உழவு தொழில் செய்து வரும் பள்ளர்கள் பற்றிய கூறும் நூல் இது. இந்த நூலோட ஆசிரியர் பேரு தெரியல. சிலவங்க என்ன சொல்றாங்களா, எண்ணாயினா புலவர் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய காலம் பாத்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டு. உழவர் வாழ்க்கையை சித்தரிக்கும் இலக்கியம்தான் பள்ளு. மூத்த பள்ளி வைணவத்தையும் இளைய பள்ளி சைவத்தையும் சொல்ற மாதிரி இந்த பாடல்கள் அமைந்திருக்கும். இந்த முக்கூடற்பள்ளு அப்படின்னு சொல்றது தாமிரபரணி, சிற்றாறு, கயத்தாறு இந்த மூன்று கூடக்கூடிய இடம்தான் முக்கூடல். இன்று சீவலப்பேரி அப்படின்ற ஒரு பெயராக வழங்கி கொண்டிருக்கிறது. சிலவங்க என்ன சொல்றாங்கன்னா பொருணை ஆற்றங்கரையில இருக்கக்கூடிய முக்கூடல் அப்படின்னு சிலரும் அங்க. இப்போ
மழை அப்படின்னு சொல்லும் பொழுது மழையில எத்தனை வகைகள் இருக்கிறது அப்படின்னு எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. அதை முதல்ல நம்ம பார்க்கலாம். மென்மையாக காற்றாடி போல் அலைந்து பெய்வது
மழை,
சீராக பெய்வது
மாரி,
காற்றே இல்லாமல் தூவலாக பெய்யும் மழை
தூறல்,
காற்றின் போக்கிற்கும் வேகத்திற்கும் தகுந்தாற் போல சாய்வாக பெய்யும் மழை
சாரல்,
ஆங்காங்கே விழும் ஒற்றை மழை துளி
ஆழி,
விடாமழை
சோனை,
குறிப்பிட்ட மாதத்தில் காலம் தவறாமல் பெய்யும் மழை வேகமாக காற்றுடன் வரும் மழை
பேயல், புயல்,
இடைவெளியின்றி பார்வையை மறைக்கும்படி பெய்யும் மழை
அடைமழை,
எடை அதிகம் கொண்ட பெரிய துளிகளை கொண்ட மழை
கனமழை,
மேகத்தில் உள்ள நீர் பனிக்கட்டியாக உறைந்து மழையுடனோ தனியாகவோ பெய்வது
ஆலங்கட்டி மழை,
கடலில் பெய்யும் மழை
ஆழி மழை,
தொடர்ந்து விழும் துளிகளின் மழை
துளி மழை,
கடலின் மீது விழும் மிக கடுமையான மழை
வருள் மழை, வருணன் மழை.
மழைக்கு எத்தனை அருமையான சொற்கள், எத்தனை வகையான மழைகள். மழை வரும் நேரம் பள்ளர் இனத்தைச் சேர்ந்தவர்கள் ஆனந்தமாக பாடும் சிந்து. வாருங்கள், பாடலுக்குள்ள போகலாம்.
போலாம். மழை வரும் நேரம் பள்ளர் இனத்தை சேர்ந்தவர்கள் ஆனந்தமாக பாடும் சிந்து. ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே. நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, கேணி நீர்படு சொறித்தவளை கூப்பிடுதே. சேற்று நண்டு சேற்றில் வலை ஏற்றடைக்குதே, மழை தேடியொரு கோடிவானம் பாடியாடுதே. போற்று திருமாலழகர் கேற்ற மாப்பண்ணை சேரி புள்ளி பள்ளர் ஆடிப்பாட துள்ளி கொள்வோமே. இதனோட விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். ஆத்துல நாளைக்கு வெள்ளம் வரப்போகிறது, அதற்கான அறிகுறிகள் இப்பொழுதே தெரிகிறதே. மலையாள நாடு, அதாவது கேரளா, அங்க இருக்கக்கூடிய மேற்கு திசையிலிருந்தும் இலங்கை நாடு ஈழ நாடு இருக்கு இல்லையா, இருக்கின்ற கிழக்கு திசையிலிருந்தும் மின்னல்கள் அப்படியே சூழ்ந்து மின்னு கொண்டு இருக்கின்றனவாம். நேத்துக்கும் இன்னைக்கும் காற்று ரொம்ப பலமா சுழன்று சுழன்று அடிக்கின்றது. கிணத்துல இருக்கிற தண்ணீர்ல இருக்கக்கூடிய சொறி தவளை சத்தம் போட்டுட்டே மழை வர போகத்தோட செய்திய மக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. மழை வெள்ளம் வந்து நிரம்புறதுனால சேற்றுல வாழும் நண்டு என்ன ஆகும்? அதற்காக அந்த நண்டு முன்னெச்சரிக்கையாக தன்னுடைய வலையை, அதாவது வாசலை அடைத்து விடுகின்றதாம். மழையை தேடி ஒரு கோடி வானம்பாடி பறவைகள் அப்படியே வானத்துல மகிழ்ச்சியா அப்படியே பாடிட்டே தெரிஞ்சிட்டு இருக்குதாம். எல்லாரும் போற்றி வழிபடுகின்ற அழகர் கோவில் திருமால பண்ணையில வேலை செஞ்சுட்டு சேர்ந்து வாழுகின்ற அப்படின்னு பொருள், சேர்ந்து வாழுகின்ற பள்ளர்களாகிய நாம எல்லோரும் மழைய வரவேற்று ஆடி பாடுவோம், துள்ளி ஆடுவோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பாடக்கூடிய ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.